என்னை பொறுத்தளவில் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட இருந்து இளம் ரத்தம் இருக்கு. ஆனா இந்த இளம் ரத்தத்துல அவங்க வேலையை தேடி அலையிறதால இதுல எத்தனை கவிஞர்கள், எத்தனை கட்டுரை வல்லுநர்கள், எத்தனை அரசியல் அரசியல் சீர்திருத்தவாதிகள், எத்தனை புரட்சியாளர்கள், எத்தனை விளையாட்டு வீராங்கனைகள், வீரர்கள் இருக்கிறாங்க தெரியுமா? எத்தனை பேர் ஒலிம்பிக்ல கோல்டு வாங்குறவங்க இங்க இருக்காங்க தெரியுமா? எல்லாரும் ஒரு வேலைக்காக, வயிற்று பிழைப்புக்காக, போட்டித் தேர்வுக்காகவும் மற்ற வேலையை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. இந்த சீக்கிரத்திலே ஒரு வேலையை வாங்கிட்டு எல்லாருக்கும் இருக்க கஷ்டம், மனசு அது இஷ்டத்துக்கு ஓடத்தான் செய்யும். நீ தான் அதை கட்டுப்படுத்தி ஒரு ஷெட்யூல் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நம்மளால ஒரு விஷயத்தை செய்ய முடியலன்னு உனக்கு தெரியுது இல்ல, நம்மளால கரெக்டா போக முடியலன்னு உனக்கு தெரியுது இல்ல, அப்ப நிச்சயமா அடுத்த லெவல் என்னன்னா அதை கட்டுப்படுத்துறதுக்கான வழிவகைகளும் நம்மளுக்கு கிடைக்கணும்னு நீ நம்பணும். மறக்காது அப்படின்னு நினைக்கணும். மறக்காது, நம்ம தொடர்ந்து படிப்போம், நீ நம்பிக்கையோட படிக்கணும். நம்மளால மனசை கட்டுப்படுத்த முடியும்னு நீ நம்பிக்கையோட ஒவ்வொரு நிகழ்வுகளையும் உன் மனசை கட்டுப்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி நீ பிளாக் பண்ணிட்டே இருக்கணும். நல்ல விஷயத்தை நினைச்சு நீ ஓடிக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் செஞ்சு பார்த்தா தான் வரும். படிச்சு செத்தான்னு வரலாறே கிடையாது. படிச்சு பைத்தியமானான்னு வரலாறு இருக்கு. படிச்சு செத்தான்னு ஏதாவது வரலாறு இருக்கா? செத்தாலும் பரவாயில்ல, புத்தகம் உனக்கு என்னைக்கும் கைவிடாது. ஆனா அந்த படிப்பை நீ விரும்பி படி, மனசார படி. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்து ஏழு பிறவிக்கும் உன் கூட படிப்பு வந்து துணை செய்யும். மனசார படி, நம்பிக்கையை கத்துக்கணும்னு படி, அந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையை வழி நடத்தும். இது மட்டும் நான் உங்க எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன்.
Learning is fun, education is celebration. ஜாலியா படிங்க, ஸ்ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்காதீங்க. இந்த உலகம் ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவ்வளவு இருக்கு, அவ்வளவு கொட்டி கிடக்கு. அதனால ஏதாவது ஒன்னு ரெண்டு மிஸ் பண்ணாலும் எதுவும் ஃபீல் பண்ணிடாதீங்க. அப்படின்னா கடவுள் வந்து இன்னொரு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். அது என்னன்னு தேடி கண்டுபிடிங்க. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
மனசு அது இஷ்டத்துக்கு ஓடத்தான் செய்யும். நீ தான் அதை கட்டுப்படுத்தி ஒரு ஷெட்யூல் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நம்மளால ஒரு விஷயத்த செய்ய முடியலன்னு உனக்கு தெரியுது இல்ல, நம்மளால கரெக்டா போக முடியலன்னு உனக்கு தெரியுது இல்ல, அப்ப நிச்சயமா அடுத்த லெவல் என்னன்னா அதை கட்டுப்படுத்துறதுக்கான வழிவகைகளும் நம்மளுக்கு கிடைக்கணும்னு நீ நம்பணும். மறக்காது அப்படின்னு நினைக்கணும். மறக்காது, நம்ம தொடர்ந்து படிப்போம், நீ நம்பிக்கையோட படிக்கணும். நம்மளால மனசை கட்டுப்படுத்த முடியும்னு நீ நம்பிக்கையோட ஒவ்வொரு நிகழ்வுகளையும் உன் மனசை கட்டுப்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி நீ பிளாக் பண்ணிட்டே இருக்கணும். நல்ல விஷயத்தை நினைச்சு நீ ஓடிக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் செஞ்சு பார்த்தா தான் வரும். சரியா?
தேடுற சிங்கமா இருங்க. பிரச்சனையை நினைச்சிட்டீங்கன்னா நீங்க நாய் மாதிரி காணாம போயிடுவீங்க. நாய் ஒரு பொருளை தூக்கி எரிஞ்சோம்னா நாய் அந்த பொருளை நோக்கி ஓடும். ஆனா சிங்கம் என்ன செய்யும்னா அந்த பொருளை யார் எரிஞ்சானோ அவனை நோக்கி ஓடி வரும். நம்மளும் அப்படிதான். நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அந்த கஷ்டத்தையே நினைச்சு நினைச்சு நம்ம காணாம போயிடக்கூடாது. இப்படிலாம் பேசுறாங்களே நினைச்சு நினைச்சு காணாம போயிடக்கூடாது. அதுக்கு பதிலா அந்த கஷ்டத்துக்கு காரணம் என்ன, இவெல்லாம் பேசுற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்ல, சீக்கிரம் படி, சீக்கிரம் வேலைக்கு போ அப்படின்னு அதை ஃபியூலா எடுத்துக்கணும். சரியா? அப்ப நான் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நம்ம விழுந்த இடத்துல காணாம.
அதாவது நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம செய்யணும். ஊர் ஆயிரம் சொல்லும், நம்ம வேலையை நம்ம பாட்டுக்கு செஞ்சுட்டு போய்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன். கழுத கழுத வேலை செய்யும், மனுஷன் மனுஷன் வேலையை செய்வான். நம்ம நம்ம வேலையை செஞ்சுட்டு போயிட்டு இருந்தோம்னா ஜெயிச்சுட்டே இருப்போம். That's all. அதாவது நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம செய்யணும். ஊர் ஆயிரம் சொல்லும், நம்ம வேலையை நம்ம பாட்டுக்கு செஞ்சுட்டு போய்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன். கழுத கழுத வேலை செய்யும், மனுஷன் மனுஷன் வேலையை செய்வான். நம்ம நம்ம வேலையை செஞ்சுட்டு போயிட்டு இருந்தோம்னா ஜெயிச்சுட்டே இருப்போம். That's all.
Learning is fun, education is celebration. ஜாலியா படிங்க, ஸ்ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்காதீங்க. இந்த உலகம் ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவ்வளவு இருக்கு, அவ்வளவு கொட்டி கிடக்கு. அதனால ஏதாவது ஒன்னு ரெண்டு மிஸ் பண்ணாலும் எதுவும் ஃபீல் பண்ணிடாதீங்க. அப்படின்னா கடவுள் வந்து இன்னொரு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். அது என்னன்னு தேடி கண்டுபிடிங்க. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.